நேற்று இந்த நேரம் அண்ணா நகரில் நண்பர்களுடன் பேசிக்கொண்டிருந்தேன். தற்பொழுது பெரியார் நகரில் நடைப்பயிற்சிக்காக வந்துள்ளேன். இந்த சாலை நன்றாக இருக்கும். அதிகமாக போக்குவரத்து இருக்காது. நிறைய கடைகள் இருக்கும். ஆதலினால் இந்த சாலையை தேர்ந்தெடுத்து நான் நடந்து செல்வது வழக்கம். அப்படியே சென்றால் ஜவஹர் நகர் சென்று அங்கிருந்து அகரம் சென்று திருவிக்கா நகர் வழியாக வீடு சென்றடைவேன். அப்படி நடந்து சென்றால் சுமார் மூன்றிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். அதுதான். இன்று வீட்டில் அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி இறந்து விட்டார்கள். சுமார் அறுபத்தி நான்கு வயது. பிறந்தவர் இறந்துதான் ஆக வேண்டும். அதற்கு மாற்று கருத்தே இல்லை. பிறந்தவர்கள் இறந்துதான் ஆக வேண்டும். அப்படியென்றால் சிலர் சிறு வயதிலேயே இறந்து விடுகிறார்கள். பலர் அதிக நாள் வரை வாழ்ந்து அவர்கள் மறைந்து விடுகிறார்கள். அப்படியென்றால் எது ஒருவருடைய ஆயுளை அல்லது வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்றால் அது அவருடைய உடல் நலம்தான். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்வார்கள். அப்படியென்றால் நோய் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். நோய் யாருக்கு வருகிறது? நமது உடலுக்கா அல்லது மனதுக்கா என்றால் உடலுக்குத்தான் நோய் வருகிறது. ஏனென்றால் இந்த உடலைத்தான் நாம் பலவிதமாக பயன்படுத்தி வருகிறோம். எல்லா காரியத்திற்கும் பிறந்த நாள் முதற்கொண்டு இறக்கும் நாள் வரை நாம் கை கால்களை அசைந்து நடந்து ஓடி படுத்து இந்த உடலைத்தான் இயக்கி வருகிறோம்.
பொதுவாக நாற்பது வயது வரை இந்த நோய் வருவதில்லை. எப்பொழுது நாற்பது வயதை கடந்துக்கிறோமோ அந்த வயதிலிருந்து நாம் கொஞ்சம் உஷாராக கவனமாக இருக்க வேண்டும். நான் இன்று இறந்துவிட்ட பெண்மணி ஒரு ஐந்து வருடங்கள் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்கள். காரணம் அந்த கிட்னி, சிறுநீரகம் சிறுநீரகம் பாதிக்கப்பட்டதால் அடிக்கடி டயாலிசிஸ் செய்து வந்துள்ளார்கள். வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை அப்படித்தான் பலர் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்தே இன்னும் ரெண்டு மூன்று பேர் அப்படி இருக்கிறார்கள். இந்த சிறுநீரகம் பல விஷயத்தினால் அது பாதிக்கப்படுகிறது. அதிகமாக சிலருக்கு கல் வந்துவிடும், சுண்ணாம்பு கல் வந்துவிடும். இன்னும் சிலருக்கு அந்த கிட்னி அதனுடைய செயல்பாடு உள்ளே இருக்கக்கூடிய அந்த செல் அது பாதிக்கப்படும். அதிகமாக தண்ணீர் குடித்தால் அது அதிகமாக செயல்பட்டு வெளியேற்றிவிடும். தண்ணீர் குடிக்கவில்லை என்றாலும் உடல் ட்ரை ஆகிவிடும். எந்த அளவிற்கு நமக்கு தண்ணீர் வேண்டுமோ அந்த அளவிற்கு நாம் தண்ணீர் குடிக்க வேண்டும். அதிகமாக தண்ணீர் குடிப்பது நல்லதா கெட்டதா என்பது நீங்கள் மருத்துவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நான் தாகம் இருக்கும் பொழுது தண்ணீர் குடிப்பேன். சாப்பிட பிறகு கொஞ்சம் தண்ணீர் குடிப்பேன். ஒரு நாளைக்கு ஒரு லிட்டரிலிருந்து இரண்டு லிட்டர் வரை தான் தண்ணீர் குடிப்பேன். அதுக்கு மேல் அதிகமாக குடிப்பதில்லை. எனவே இந்த நாற்பது வயது அல்லது அறுபது வயது கடந்தவர்கள் உடல்நிலையை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பலவிதமான நோய்கள் இந்த வயதுக்கு பிறகுதான் வரும். நாற்பதிலிருந்து தப்பி விடுவார்கள். ஆனால் அறுபதிலிருந்து மிக மிக அவர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒருவேளை சிறுநீரகம் பாதிக்கப்பட்டாலோ அல்லது இதயம் பாதிக்கப்பட்டாலோ அல்லது புற்றுநோய் வந்துவிட்டாலோ அதிகப்படியாக ஐந்து வருடங்கள் தான் அவர்களால் வாழ முடியும். அதுவும் நோயுடன் தான் வாழ முடியும். தற்பொழுது மிக சிறந்த மருத்துவம் வசதி இருக்கிறது. தனியார் மருத்துவமனையும் இருக்கிறது, அரசு மருத்துவமனையும் இருக்கிறது. எதற்காக நாம் அங்கே போக வேண்டும்? உடலை பாதுகாத்து விட்டால் நமக்கு நோய் இல்லாமல் பார்த்து கொள்ளலாம். நோய் எப்படி வருகிறது என்பதை தெரிந்து கொண்டால் அதை தவிர்த்து விடலாம். அதுவும் ஒரு மருத்துவரிடம் சென்று ஆலோசனை கேட்டால், நான்கு பேரிடம் கேட்டால் நான்கு பேரும் நாலு விதமாக சொல்வார்கள். அதுவும் பாடி செக்கப் என்று போய்விட்டால் சிலர் இலவசமாக சொல்வார்கள், சிலர் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து செய்து கொள்ளுங்கள் என்று சொல்வார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு மருத்துவ காப்பீடு இருக்கும். அப்படி செய்து கொண்டால் அவருக்கு பல பிரச்சனைகள் இருப்பதாக சொல்வார்கள். அதற்காக அறுவை சிகிச்சையோ அல்லது மாத்திரைகளோ ஏதோ ஒன்று சாப்பிட வேண்டும். ஆனால் சீக்கிரமே அவர்கள் இறந்து விடுவார்கள், அது நிச்சயம். ஆதலினால் உங்கள் உடல்நிலையை, உங்களை ஆரோக்கியத்தை உங்கள் கையில்தான் இருக்கிறது. மருத்துவர்களிடம் ஆலோசனை கேளுங்கள். ஏனென்றால் எங்கு பார்த்தாலும் இது வியாபாரமாகி விட்டது. மருத்துவம் என்பது வியாபாரமாகி விட்டது. ஆதலினால்தான் மிக மிக ஜாக்கிரதையாக பாதுகாப்ப பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பது எனது கருத்து. நான் தற்பொழுது எழுபது வயது வரை கடக்கவில்லை, எழுபது வயதில் இருக்கிறேன். பலர் நூறு வயது கடந்தவர்கள் இருக்கிறார்கள், எண்பது தொண்ணூறு என்று கடந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் சந்தித்து பேசி வருகிறேன். எனக்கு தெரிந்தவர் நூற்றி இருபத்தி ஆறு வயது, திருச்சியில் இருக்கிறார், யோகா பயிற்சியாளர். எனக்கு தெரிந்த ஒரு பெண்மணி தொண்ணூத்தோரு வயது இருக்கிறார்கள். இதுபோல பலரை நான் பேட்டி கண்டு அவரிடம் தெரிந்து கொள்வதுதான். பெரும்பாலும் மரக்கறி சாப்பிடுபவர்கள் நோய் அதிகமாக வராது. மற்றபடி மாமிசங்கள் சாப்பிடுபவர்கள் ஆயுள் குறைவுதான். இது பொதுவாகவே எல்லோரும் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம். அதனால் நண்பர்களே, உங்கள் உணவு முறையை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் காய்கறி சாப் உணவா அல்லது மாமிச உணவா என்பதை தேர்ந்தெடுத்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அமைத்து கொள்ளலாம். வாழ்க்கை வாழ்வதற்கே, இறப்பதற்கு அல்ல. நோயின்றி வாழ்வதே சிறப்பு என்பதை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நான் அடிக்கடி இது போன்ற காணொளிகளை பேசி வருவது வழக்கம். என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம். தினமும் ஏதாவது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு வரை போடுவேன், பதிவிடுவேன். அது எனக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கிறது. இதற்காக படிக்கவும் நேரிடம் இருக்கிறது. சிந்திக்கிறேன் அதிகமாக. என்ன இன்னைக்கு எந்த தலைப்பில் பேசலாம் என்று சிந்தித்து அப்படித்தான் சில நேரத்தில் மறந்து விடுவதும் உண்டு. திரும்பி ஞாபகம் வரும்பொழுது அதை பற்றி பேசுவேன். எனவே நண்பர்களே, உங்கள் உடல்நலம் உங்கள் கையில் இருக்கிறது, மருத்துவரிடம் இல்லை. அதை தெரிந்து கொண்டால் போதும்.